அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடம் முறையிடுங்க. அல்லாஹ் தாலா நம்மளுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி நம்மளுடைய எல்லா விதமான அவசர தேவைகளையும் நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய ஹாஜத்துக்கள் அனைத்தும் கபுலாகும். நம்ம கேட்குற துவாக்களை அல்லாஹ் தாலா கபுலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். இது ரொம்பவும் பவர்ஃபுல்லானது, பல பேர் பலன் கண்டது இது. அல்லாஹுடைய திருநாமம்ங்கிறதே ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. அதை அதை கட்டியும் வேற ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு அல்லாஹுடைய திருநாமம். அல்லாஹுடைய போற்றி புகழ்ந்து நம்ம அல்லாஹ்விடம் துவா கேட்கிறோம். அல்லாஹுடைய திருநாமம்னாலே என்னன்னா அல்லாஹுடைய தன்மைகளை அவனுடைய குணங்களை சொல்றது தான் அல்லாஹுடைய திருநாமங்கள்ல இருக்கு. அதனுடைய அர்த்தத்தை நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒவ்வொரு திருநாமத்தை இருக்க அர்த்தத்தை பாருங்க, அல்லாஹுடைய குணங்களை வர்ணிச்சிருக்கும். அப்படி நம்ம அல்லாஹ்விடம் போற்றி புகழ்ந்துட்டு நம்ம செய் கேட்ட துவாவை என்ன தேவையோ அதை கேட்குறோமோ அதை அல்லாஹ் தாலா கபூலாக்குவான். எப்போவுமே நம்ம துவா கேட்கும் போது முதல்ல நாம அல்லாஹ்வை போற்றி புகழணும். அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச பாவங்களுக்காக அல்லாஹ்விடம் தௌபா கேட்கணும். அதுக்கு பிறகு நாம கேட்கக்கூடிய என்ன ஒரு தேவைக்காக கேட்குறோமோ அந்த துவாவை கேட்டால் அல்லாஹு தாலா விரைவிலேயே அதுக்கு ப பலன் கிடைக்கும். எல்லாத்துக்குமே எல்லா துவாவும் அல்லாஹ் கேட்பான், பதிலளிப்பான். ரொம்பவும் சீக்கிரமே பதில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அமல். இதை நீங்க ஓதும்போது யாரிடமும் பேசக்கூடாது. பேசாம அமைதியா அப்படியே உட்கார்ந்து நீங்க ஓதணும். அசர் தொழுதுட்டு நீங்க யாரிடமும் பேசாம இதை ஓதிட்டு அப்படியே அல்லாஹ்விடம் சுஜூதுல துவா கேளுங்க. நம்பிக்கையோட முழு ஈமானோட அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட ஓதுங்க. அப் இது என்ன ஓதணும், எப்படி ஓதணுங்கிறத இன்ஷா அல்லாஹ் இப்போ நான் சொல்றேன். இந்த அடிப்படையில நீங்க இதை ஓதி அல்லாஹ்விடம் முறையிட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், அல்லாஹ் தாலா உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா மாதிரியான பிரச்சனையும், எப்படிப்பட்ட கவலையா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சிக்கலா இருந்தாலும் அதுலேருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃபை கொடுப்பான். உங்க வாழ்நாள்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவான், அதிகரிச்சுக்கிட்டே இருப்பான். முழு நம்பிக்கையோட நீங்க ஓதி பாருங்க, அல்லாஹ் தாலா விரைவிலேயே பலன் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஃபர்ஸ்ட் நீங்க அசர் தொழுதுட்டு யாரிடமும் பேசாம யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்ட்டு நூறு முறை நீங்க ஓதணும். நூறு முறை ஓதியதுக்கு அப்புறம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன் அப்படின்ட்டு நீங்கள் நூறு முறை ஓதணும். அதுக்கப்புறம் அல்லாஹுடைய திருநாமங்கள்ல ஒன்று, இந்த திருநாமம் என்னன்னா அல்லாஹு அல் முஸ்தஆனு, அல்லாஹு அல் முஸ்தஆனு, அல்லாஹு அல் முஸ்தஆனு. இந்த திருநாமத்தை நாம மூணு முறை ஓதணும். ஓதி முடிச்சுட்டு அல்லாஹுவிடம் துவா கேளுங்க. சுஜூத்ல இருந்த வண்ணம் அல்லாஹ்விடம் துவா கேளுங்க. உங்களுடைய பிரச்சனைகளை அல்லாஹ்விடம் சொல்லி அழுங்க. உங்களுடைய என்ன தேவையோ அந்த தேவையை அல்லாஹ்விடம் முறையிடுங்க. கண்டிப்பாக அல்லாஹு தாலா உங்களுடைய தேவையை அவசர தேவையா இருந்தாலும் சரி உடனுக்குடனே பதிலளிப்பான் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்ம அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து நம்மளுடைய தேவையை கேட்குறோம். அவனுடைய குணங்களை வந்து நம்ம சொல்லி அவன்கிட்ட நம்ம துவா கேட்குறோம். அதனால கண்டிப்பா அல்லாஹ் தாலா ஏத்துப்பான். என்ன ஒண்ணுன்னா, நீங்க வந்து எப்பவுமே தொழுகையை வந்து கம்பல்சரி நீங்க தொழுதுடணும். ஃபர்லான தொழுகையில என்னைக்குமே கைவிடக்கூடாது. தொழுகையை நம்ம நிலைநாட்டி அல்லாஹ்விடம் நம்ம போனாதான் அல்லாஹு தாலா நம்ம கிட்ட ரொம்பவும் நெருக்கமா ஆகுவான். அல்லாஹ்வை நம்ம முதல்ல நெருக்கமா ஆகணும். நெருக்கமா ஆகி அவனிடம் நம்ம பாவ மன்னிப்பை கேட்டு அதுக்கு பிறகு நம்ம அவனை போற்றி புகழ்ந்து நம்ம அவன்கிட்ட துவா கேட்டா கண்டிப்பா அல்லாஹு தாலா ஏத்துப்பான் இன்ஷா அல்லாஹ். அதனால தொழுகையை என்னைக்கும் விட்டுறாம நீங்க இந்த ஒரு அமலை செஞ்சு பாருங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய அனைத்து விதமான தேவைகளையும் ஹாஜத்துகளையும் அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவோம். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு அமல் இது, ரொம்பவும் பவர்ஃபுல். இது பர்சனலாக நானும் ஓதி பலன் பெற்ற ஒரு இது. அதனால நீங்க தைரியமா நம்பிக்கையோட ஓதுங்க. கண்டிப்பா உங்களுடைய ஹாஜத்துக்கள் நிறைவேறும். உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைகளை அல்லாஹ் தாலா நீக்குவான். பொருள் உணர்ந்து நீங்க ஓதி பாருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா விரைவிலேயே உங்களுக்கு அதனுடைய பலனை கொடுப்பான். நீங்க ஓதியத்தின் பரக்கத்தை கொண்டு உங்க வாழ்க்கையில அல்லாஹ் தாலா பரக்கத்தை அதிகரிப்பான் இன்ஷா அல்லாஹ். இதை கொண்டு நீங்களும் பலன் பெறுங்க, மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி பலன் பெற்றுக்க வைங்க. அதை கொண்டு உங்களுக்கும் அல்லாஹ் தாலா நன்மை அதிகரிப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.